Chennai மாநகரில் 15.9 கிலோமீட்டர் நீளம், புறநகர் பகுதியில் 40 கிலோமீட்டர் நீளம் கொண்ட கூவம் ஆற்றின் தூய்மை பணிக்காக முதல் முறையாக அன்றைய முதல்வர் அண்ணா அவர்கள் 1967ஆம் ஆண்டு ரூபாய் 3 கோடி நிதி ஒதுக்கினார். 2001ஆம் ஆண்டு முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் 1200 கோடி நிதி ஒதுக்கினார். 2008இல் முதல்வர் கருணாநிதி அவர்கள் மகன் தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூவம் நதி தூய்மை பணி மற்றும் ஓரங்களில் மூங்கில் மரம் வளர்ப்பது, படகு சவாரி என்று வெளிநாடு சென்று ஆய்வு செய்து வந்தார். 2015ஆம் ஆண்டில் மீண்டும் ஜெயலலிதா அவர்கள் 2000 கோடி நிதி ஒதுக்கி தூய்மை பணியில் பாடுபட்டார். ஆனால் நடுவில் புயல் மழை வந்து கூவம் நதியில் குப்பைகள் தானாகவே அடித்து சென்று சுத்தம் செய்து கொண்டது. இப்படி இரண்டு திராவிட மாடல் ஆட்சிகளும் சுமார் 3203 கோடி ரூபாய் கூவம் நதி தூய்மை திட்டத்தில் நிதி ஒதுக்கி கூவம் நதியோரம் குடியிருந்த புலம்பெயர் தொழிலாளர்களை பலவந்தமாக குடியிருப்புகளை இடித்து சென்னை செம்மஞ்சேரி 7000 குடியிருப்புகள், Perumbakkam 21,000 குடியிருப்புகள் என அடுக்குமாடி குடியிருப்பில் சேர்த்தனர். இன்னமும் சேர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
ஒரு 60 வருஷமா அந்த இடத்துல இருக்கிறோம்.
சொல்றாங்க. இத்தனை வருஷமா சேருலாம் வாரினாங்களே, இந்த 50 வருஷமா சேருலாம் வாரலையா?
இந்த இடத்துல வந்து 60 வருஷமா குடும்பம் பண்றோம். ரவ ரவ புள்ளைங்களை வச்சுக்கின்னு இந்த இடத்த விட்டு எங்களை போனா நாங்க போக மாட்டாங்க Perumbakkam. எங்களுக்கு இங்கேயே வீடு கட்டி தர மாதிரி நாங்க கேட்டுக்கொள்கிறோம்.
பக்கத்துல கேட்டுக்கொள்றோம்.
எங்களை வந்து இந்த இடத்த விட்டு போனா கூட நாங்கள் ரவ கூட போக மாட்டோம்.
எங்களுக்கு வேலைக்கெல்லாம் வர முடியாது, அங்கிருந்து லேட் ஆயிடுது. 2 ஹவர்.
உயிரே போனாலும் இங்கே தான் இருப்போம்.
எட்டுன்னு போய் சாவடிக்கிறாங்க, அங்க எட்டுன்னு போய் சாவடிக்கிறாங்க.
நாங்கள் எப்படி வர்றது?
இங்க இது கவர்மெண்ட் பண்ற சதி தான் இது.
கொண்டு வந்து சேர்த்த 28,000 குடும்பங்களின் தற்போதைய நிலைமை என்ன? 3 நாட்களுக்கு 1 மணி நேரம் தண்ணீர் விடும் மோட்டார் ரூம்கள் சரியாக பராமரிக்காமல், அரசு ஊழியர்கள் இல்லாமல் பிரைவேட் ஊழியர்களின் அலட்சியத்தால் அடிக்கடி தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு ஜனங்களுக்கு போராட்டமாகி விடுகிறது.
ஸ்கூலுக்கு போற பஸ் நிக்குது, எதுக்காக? ஸ்கூலுக்கு போற பஸ் நிக்குது, எதுக்காக? எதுக்கு தண்ணி வச்சிருக்கா? ஏன் ஜனங்க உட்கார்ந்து? தண்ணி இல்லாம தண்ணி கிடையாது, ஒரு மருத்துவம் கிடையாது, ஒரு வாகன வசதி கிடையாது. என்ன மயிறு? தண்ணி வரல. ஒரு மயிரும் எனக்கு கவர்மெண்ட் காரணம் சொல்லி ஆகணும்.
சார் தண்ணி இல்லை, எங்கள் வாழ்வாதாரம் இல்லை, தண்ணி போட்டாங்க. நாலு வருஷம் அதுவும் அருமா ஒரு அதுவும் தண்ணி சொல்ல விட மாட்டாங்க. எங்க காங்கிரஸ் என்ன பண்ண பாக்குறாங்க? எங்க தண்ணி எப்படி சார் வாழ்வாதாரம்? தண்ணி இல்லை தேவை, பாத்ரூம் ஒரு தண்ணி இல்லை, குடிக்கிற தண்ணி இல்லை, அப்படியே வந்து ரோட்ல உட்காந்துருந்தாங்க சொல்லுங்க.
புலம்பெயர் தொழிலாளர்கள் என்ற ஏளன பார்வை பார்க்கும் மாநகராட்சி அரசு ஊழியர்கள் சரியாக பராமரிக்காத குப்பை அள்ளுதல், குப்பை தொட்டிகள் இல்லாத தெருக்கள், ஆங்காங்கே லீக் ஆகும் கழிவு நீர். Perumbakkam அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள 21,000 குடும்பங்களின் கழிவு நீரை வெளியேற்றாமல் ஊருக்குள்ளேயே சுமார் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் பாத்தி கட்டி தேங்க வைத்து அளவுக்கு அதிகமாக கொசு உற்பத்தி செய்யும் சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் ஒருவேளை கொசுவத்தி செய்யும் கம்பெனிகளிடம் லஞ்சம் வாங்கி இருப்பார்களோ என்ற சந்தேகம் வருகிறது. ஏரி பகுதியில் 28,000 குடியிருப்புகள் உள்ளதால் மழை அதிகமானால் நெஞ்சளவு நீர் தேங்கி இவர்களின் வாழ்வாதாரத்தை வருடா வருடம் சேதமாக்கும் அரசாங்கம்.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
நாங்கள் பல்லவ நகரில் இருந்தோம். 10 ரூபாய் இருந்தால் கூட 10 ரூபாய் அரிசி வாங்கி கஞ்சி காய்ச்சி 5-6 பேர் குடிப்போம். இந்த இடத்துல கொண்டாந்து எங்களை கேவலமாக கொண்டாந்து இந்த இடத்துல போட்டு குழந்தை குட்டிகளாக பச்சையும் பட்டியமா இருக்குது. எங்களை என்னன்னு கூட கண்டுக்க மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க. ஒரு வண்டியில 3 நாளாக தண்ணி கீழே வர முடியல. பிளாக்ல விற்கிறாங்க, அதை வாங்க கூட எங்களுக்கு திறமை கிடையாது. பச்சையம்லாம் எங்களுக்கு எதுவுமே வரல. எங்கள் பிளாக்குக்கு இப்போ தான் சோறு கொண்டாந்துக்கிறாங்க. எங்கேயுமே போக முடியல. சொந்தக்கார ஒரு ஃபோன் போட முடியல. கரண்ட் ஆனவொன்னே ஆஃப் ஆயிடுது. பிறந்த குழந்தைங்கள வச்சு நாங்கள் எப்படி இருப்போம்? எங்களை எது குழந்தைங்க போட்டு கஷ்டப்படுத்துறீங்க? எங்க நாங்கள் அவ்வளோ இலக்கரமா நாங்கள் ஓட்டு போட்டு ஓட்டு கேட்க மட்டும் வரீங்களாடா? இப்போ எங்களை யாருடா பாக்குறது? நாங்கள் யார்கிட்ட போவோம்? அண்ணா திமுக சரி, திமுக சரி, காங்கிரஸே சரி, எங்களை யார் பாப்பா? இப்போ எங்களுக்கு யார் செய்யறாங்க? நாங்கள் எவ்வளோ அவஸ்தைப்படுறோம். வயசானவங்க பச்சை கண் திறந்தோம் எங்கள் பிள்ளைங்களை கஷ்டப்படுதுங்க. எங்களுக்கு பிரஷர், சுகர், 1008 நோய்கள், எங்கேயுமே போக முடியல எங்களால். ரொம்ப கஷ்டமாகுது. இது நியாயமா? நீங்க இருப்பீங்களா அந்த மாதிரி வேதனை அனுபவிச்சுன்னு? அண்ணா திமுகவும் சரி, திமுகவும் சரி, உங்க வீட்டுல தாய் தகப்பன் இந்த மாதிரி விட்டு மாணவரா இருப்பீங்க. எவ்வளவு சலுகை பண்ணி ரூம் எடுத்து அவங்க அங்கங்க பில்டிங் கட்டி அவங்க அவங்கள ஒதுக்கி விடுறீங்க. எங்களை எதுக்கு இங்க அந்த போட்டு இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க? உங்களுக்கு நீதியா நியாயமா இது? தர்மமா இது நீங்க பண்றது?
ஏரியை தரவ சொல்ல அலன்ஸ் பண்ணலாம், அதுவும் பண்ணலாம். அவனுங்க படிச்சு தானே அறிவு இல்லை அவனுங்களுக்கு. கீழ் வீட்டில் எங்கள் வீட்டில் இவ்வளோ தொழு தண்ணி, துணி கூட இல்லை, ஒரு சாமான் கிடையாது.
எல்லா பொருளும் நாஸ்தி, எல்லா பொருளும் நாஸ்தி, ஒரு பொருள் கூட இல்ல.
எப்படி இப்போ தண்ணி கூட குடிக்க முடியல. ஒரு பால் 70 ரூபாய், 80 ரூபாய் எந்த வருமானம் நாங்கள் செய்யறது?
நல்லதா செய்வாங்கன்னு தான் நாங்கெல்லாம் ஓட்டு போட்டு வர வச்சோம். எங்களுக்கு இது வரைக்கும் எந்த நல்லதா செய்யல.
சரி, கழிவு கூட
ஒரு நிமிஷம் இருங்க. நாங்க அரசியலுக்கு வந்தா உங்க கால் பாதத்துக்கு சில்பரா ஆகும், நாங்க தூக்கி போட்டாலும் மிதிக்கிட்டு உங்களை காப்பாத்துவோன்றாங்க.
ஓட்டு கேட்க வரானுங்க. ஏம்மா நீ போடு, நீ போடு, நீ போடு, ஓட்டை கேட்டு வாங்கிட்டு ஆமா அவங்க அக்கறையா முடிஞ்சிட்டு காலை வாரி விட்டுறானுங்க.
அரசியலுக்கு வந்து நல்லதை செய்வாங்க. நாங்க ஓட்டு போட்டோம் லைன்ல நின்னு பசியா பட்டுமா போய் நின்னு, அதுக்கு எங்களுக்கு பலனே இல்ல.
காலை வாரி விட்டுறாங்க. போச்சு. 4 நாளா சாப்பாடு இல்லை. அதாவது இந்த குழந்தை குட்டிங்களை வச்சுக்கின்னு அவஸ்தைப்படுத்துங்க. கீழே ஃபுல்லா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தண்ணி வந்து எல்லாம் அவஸ்தை, பாம்பு தேளு என்னென்னவோ வருது. பிள்ளைங்க ரொம்ப அவஸ்தைப்படுத்துங்க.
ஹாஸ்பிட்டல் கூட இல்ல அர்ஜென்ட்டுக்கு.
எங்க என்ன ஆஸ்பத்திரி இல்லை, ஒன்றும் இல்லை, முக்கால் கழுத்தோட தண்ணி.
தண்ணி இல்லை சார், ஃபர்ஸ்ட் குடிக்கா.
அந்த தண்ணியில வச்சுக்கின்னு எப்படி அவஸ்தைப்படுங்க. குழந்தை குட்டிங்களை சின்ன சின்னதா வச்சுக்கின்னு அவஸ்தைப்படுறாங்க.
ஒரு பால் பாக்கெட்டு கிடைக்கல.
ரொம்ப கொடுமை. இருந்த இடத்துலயே கஞ்சியோ தண்ணியோ காய்ச்சி குடிச்சிட்டு நாங்க காலத்தை தள்ளின்னு இருப்போம். நான் காலத்தை தள்ளின்னு காலத்தை ஓட்டி இருப்போம். இந்த இடத்துல வந்து ஒரு வேலை வித்தை இல்லை, எதுவும் இல்லை, போக முடியல, இப்படி வர முடியல, கொல்ல முடியல, ரொம்ப அவஸ்தை.
முத ஏன் எங்களை இங்க எடுத்துன்னு வந்தாங்க?
ஆனா ரொம்ப கொடுமை. இதோட கொடுமை எங்களுக்கு எதுவுமே கொடுமை இல்லை.
எதுக்கு இங்க கொண்டாந்து போட்டாங்க?
இந்த இடத்துல ஓட்டு கேட்க வந்தாங்க,
இந்த வாட்டி யாருமே ஓட்டுன்னு வராதீங்க, நாங்க யாரும் போட மாட்டோம்.
அரசு பள்ளிகளை தனியார் நிறுவனங்கள் எடுத்து நடத்தும் அவல நிலை. மடிக்கணினிகள், சத்துணவு கூடங்கள், குடிநீர் இல்லாமல் பள்ளி பிள்ளைகளின் போராட்டம்.
2015ல வந்து இதே மாதிரி ஒரு பெருவெள்ளம் சென்னை நகரம் சூழ்ந்த போது இந்த பெரும்பாக்கம்லாம் அப்பவும் ரொம்ப அஃபெக்ட் ஆச்சு. ஸோ இந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு ஸ்கூல் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எங்க ரோட்டரி சங்கம், Rotary Club of Madras, 6.5 to 7 crore போட்டு இந்த ஃபுல் கட்டிடத்தை வந்து கட்டி இந்த ஏரியால இருக்கிற குழந்தைகளுக்கு நல்ல ஒரு கல்விக்கு ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லி தான் இதை வந்து கட்டி இங்க கவர்மெண்டிடம் நாங்க ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. So this is a government school.
நடுவில் ஏர்டெல், ஊடகப்போன் நிறுவனங்கள் சரியான டவர் அமைக்காமல் 21,000 குடும்பங்களின் டேட்டாவை திருடும் நிலைமை. போதிய சிக்னல் கிடைக்காமல் நாளைய தலைமுறையினர் ஆன்லைன் கிளாஸஸ் தவறி படிப்பில் கோட்டை விட்டு போதைக்கு அடிமையாகி வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. சரியான விளையாட்டு மைதானம் இல்லாமல் 28,000 குடும்பங்களின் பிள்ளைகள் ரோட்டில் விளையாடும் கேவலமான நிலை எந்த நாட்டிலும் நடக்காத ஒன்று.
போல் பெரும்பாக்கத்துலேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு விளையாடுறது இடம் எதுவும் இல்லை.
நீங்கள் ஒரு கிரவுண்ட் வந்து கட்டி விட்டா நல்லா இருக்குண்ணா. நீங்களும் மு.க. ஸ்டாலின் தலைவர் தானே, கிரவுண்ட் விளாட்றவங்க தானே. எங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு விளாண்டுன்னு இருக்கோம். உதயநிதி ஸ்டாலின்னா எங்களுக்கு
காலில் பூட்டு கூட இல்லை, அப்படியே கல் குத்தி விளாண்டுருக்கோம். கொஞ்சம் பூட்டுக்கு ஏற்பாடு பண்ணி
ஒரு பால் விட விளையாட விளையாண்டுருக்கோம். நான் ஒரு எதனா ரவுண்டு வந்து கட்டி விடுங்கண்ணா. எப்படின்னா
எங்களுக்கு நல்ல கிரவுண்டா கட்டி கொடுத்தா அதுவே போதும். உங்களுக்கு
உங்களுக்கு ஃபுல்லாக ஓட்டு தானே.
மு.க ஸ்டாலின் தானே, உதயநிதி தானே, நீங்க வந்து கிரவுண்டு கட்டி கொடுங்க எங்களுக்கு.
எங்கள் அம்மாகிட்ட சொல்லி ஓட்டு கூட போடுங்கண்ணா.
உங்க
அடுத்த வாட்டி எங்க அம்மாண்ட கூட சொல்லி ஓட்டு போடுறேண்ணா.
எங்களுக்கு எப்படின்னா உங்களுக்கு நிறையா ஓட்டு வந்துருக்கான்.
உங்க ஓட்டுலாம் எல்லாருக்கும் உங்களுக்கு தானே எப்பயுமே.
யாரு?
எங்க
28,000 குடும்பங்களில் பாதிக்கும் மேல் இந்த விலாசத்தில் ரேஷன் கார்டு இல்லை. வாடகையில் குடியிருக்கும் குடும்பங்களுக்கு வெள்ள நிவாரண நிதி ரூபாய் 6,000 இன்று வரை கிடைக்காத அவல நிலை. அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வீடாக சென்று வெள்ள நிவாரண நிதி கொடுக்காமல் அப்ளிகேஷன் முறையில் குளறுபடி செய்த அரசாங்க அதிகாரிகள், அமைச்சர்கள், கலெக்டர்கள் வருவது, வாக்குறுதிகள் தருவது, வேலை ஆரம்பித்து பணம் வந்தவுடன் பாதியில் இவைகளை விட்டு விடுவது.
சென்னையினுடைய அமைப்பு, கூவத்தினுடைய பங்கு என்ன, அது எப்படி இந்த வெள்ள நீரை எல்லாம் வெளியேற்றுகிறது என்பதெல்லாம் தெரியாமல் கூவத்தை முழுதாக மூடிவிடலாம், அதன் மீது கொஞ்சம் உயரத்தில் போட்டு கடைகளை கட்டி அதற்குள் மாடி கடைகளை கட்டி வாடகைக்கு விடலாம், பக்கத்தில் பூங்காக்களை வைக்கலாம், இதனால் நம்முடைய மாநகராட்சிக்கு நிறைய வருமானம் வரும் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அதையெல்லாம் இங்கே யாரும் ஒப்புக்கொள்ளவில்லை. கூவத்தை மூடிவிட்டார்கள் என்று சென்னை மிதந்துவிடும், நாறிவிடும், அந்த அளவுக்கு நிலைமை இருக்கிறது. எனவே வெளிநாடுகளிலே சிங்கப்பூரிலே, கோலாலம்பூரிலே, மலை நாடுகளெல்லாம் இது மாதிரியான ஆறுகளை சீரமைத்திருக்கிறார்கள், சிறப்பாக இருக்கிறார். ஆனால் அங்கே பொதுமக்களுக்கும் அரசுக்கும் இருக்கிற ஒரு பொறுப்பு, அரசியல்வாதிகளுக்கு இருக்கிற ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடு. இதனால் அங்கே எளிதாக மிக விரைவாக செய்ய முடிந்தது. இங்கே அது இல்லை, எனவே நடக்க மாட்டேன்.
படிப்பறிவு குறைந்த நிலையில் எப்படி யாரிடம் முறையிடுவது என்று தெரியாமல் தங்கள் பிள்ளைகளுடன் போராடும் குடும்பங்களின் குறைகள் தீர்க்க மக்கள் மனித உரிமை கழகம், நீதிபதிகள், சமூக ஆர்வலர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.